ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்கலாங்க. அதாவது ஒரு சதுரத்துக்கு எத்தனை சதுரடி, அது எப்படி நாம் கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிற தகவல் பார்க்க போகிறோம். இரண்டாவதாக, நீங்கள் ஒரு வீட்டு மனை வாங்கியிருக்கீங்க, ஒரு இடம் வாங்கியிருக்கீங்க, அதில் ஏதாவது ஒரு பில்டிங் கட்ட போகிறீங்க அப்படின்னா, இப்போது ஜென்ரலாகவே என்ன பண்ணுவாங்கன்னா, பில்டிங் கட்டும்போது நம்ம விலை பேசி விட்றோம் பார்த்தீங்களா, அப்போ இத்தனை சதுரங்க, ஒரு சதுரத்துக்கு எனக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நம்ம வாங்கியிருக்கக்கூடிய வீட்டு மனையில் எத்தனை சதுரம் இருக்குது, அது எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிற தகவல் இரண்டாவதாக பார்க்கலாம். இப்போ பொதுவாகவே நம்ம ஒரு நிலம் வாங்க போகிறோம் அப்படின்னா, இப்போ அதிகமாக ஒரு நிலம் வாங்குகிறோம், ஒரு 2 ஏக்கரா 3 ஏக்கரா வாங்குறோம்னா அது வந்து ஏக்கரில் வந்து சொல்லுவோம். அதே பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 3 வீட்டு மனை 4 வீட்டு மனை ஒன்றா சேர்ந்து வாங்குகிறோம் அப்படின்னா இது வந்து சென்ட்டில் வந்து சொல்லுவோம். ஒரு 5 சென்ட் வாங்கியிருக்கேங்க, ஒரு 6 சென்ட் வாங்கியிருக்கேங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுவே இப்போ சிட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிரவுண்டுக்கு வந்து 2400 சதுரடி. ஸோ அரை கிரவுண்டு, கால் கிரவுண்டு, ஒரு கிரவுண்டு அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. தென் மேற்படி பார்த்திங்கன்னா இப்போது கம்மியாக தான் நிலம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 800 சதுரடி அப்படின்னா அது வந்து சதுரடியில் வந்து சொல்லுவோம். இப்போ கம்மியான நிலம் வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து சதுர அடியில் வந்து சொல்லுவோம். 1000 சதுரடி, 800 சதுரடி அந்த மாதிரி சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சதுரத்தில் வந்து சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அந்த மேஸ்திரிக்கிட்ட விலை பேசி விடும்போது அவங்க வந்து ஒரு சதுரத்துக்கு எனக்கு இவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு சதுரத்துக்கு இத்தனை செங்கல், ஒரு சதுரத்துக்கு இவ்வளோ மண், இவ்வளோ மணல், அந்த மாதிரி வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே சதுரத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அப்போது ஒரு சதுரம் அப்படிங்கிறது எத்தனை சதுரடி அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு சதுரம் அப்படின்னாவே 4 பக்கமும் ஒரே அளவில் இருந்தால் தான் அதுக்கு பேர் வந்து சதுரம். இங்கிலீஷில் வந்து நம்ம ஸ்கொயர் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ அதான் 4 பக்கமும் ஒரே அளவுகளில் இருந்தால் அதுக்கு பேர் வந்து சதுரம். சதுரத்தினுடைய இப்போ ஏரியா பரப்பளவு கண்டுபிடிக்கிறது வந்து லென்த் இன்ட்டு பிரெத். லென்த் எவ்வளோ இருக்குது, அதாவது நீளம் எவ்வளோ இருக்குது, அகலம் எவ்வளோ இருக்குது, அது ரெண்டையும் பெருக்குனா நம்மளுக்கு வந்து சதுரத்தில் வந்து கிடச்சிரும். இப்போது ஒரு சதுர அடி அப்படிங்கிறது என்ன? லென்த்து நீளமும் ஒரு அடி அகலமும் ஒரு அடி இருந்தால் அதுக்கு பேர் வந்து சதுர அடி. ஸோ 1 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு சொல்லுவோம். 1 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது ஒரு சதுர அடி. ஒரு சதுர அடிக்கு நீளமும் ஒரு அடி அகலமும் ஒரு அடி இருந்தால் அது சதுர அடி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த சதுரம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சதுரத்துக்கு வந்து நீளம் 10 அடி அகலமும் 10 அடி. எப்படி இந்த நீளம் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் 10 அடி அகலமும் 10 அடி இருந்தால் அதுக்கு பேர் தான் வந்து சதுரம். ஸோ அப்போது நீளம் 10 அடி அகலம் 10 அடி, அது ரெண்டையும் பெருக்கினா நம்மளுக்கு எத்தனை சதுர அடி வருது? 100 சதுரடி வருது. அப்போது ஒரு சதுரம் அப்படிங்கிறது எத்தனை சதுரடி அப்படின்னு கேட்டிங்கன்னா 100 சதுரடி கொண்டது ஒரு சதுரம். ஓகேங்களா? இந்த ஒரு ரெண்டாவது இந்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து ஒரு பெட்ரூமே கட்ட போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பெட்ரூம் வந்து எத்தனை சதுரம், பெட்ரூமோட நீளம் தெரிஞ்சிச்சு 10 10 அடி, அகலம் வந்து 12 அடி இருக்குது. இது வந்து சதுரமாக கிடையாது. இது வந்து சதுரம் வடிவில் இல்லை, ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குது. அப்போது இப்படி இருக்கிறப்ப எப்படி சதுரம் கால்குலேட் பண்ணுறது அப்படின்னு பாருங்கள். இப்போ நீளம் 10 அடி, அகலம் 12 அடி. அப்போ 10 × 12 போட்டிங்கன்னா எவ்வளோ வருது? 120. அப்போ 120 சதுரடி கொண்டது இந்த பெட்ரூம் வந்து 120 சதுரடி. ஓகேங்களா? இப்படி வந்து கால்குலேட் பண்ணிக்கணும். இப்போ இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷன், இப்போ நீங்கள் ஒரு ரூம் கட்ட போகிறீங்க. இந்த இடத்துல வந்து 4 அடி அகலத்துக்கும் 1 அடி, சாரி 4 அடி நீளத்துக்கும் 1 அடி அகலத்துக்கும் வந்து கேப் விட்றீங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் எதுவுமே கட்ட போகிறதில்ல, ஒரு வராண்டா மாதிரி ஒரு கேப் விட்றீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போது இதில் இப்படி பார்க்கும்போது இதில் எத்தனை சதுரம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஏரியா கால்குலேட் பண்ணும்போது நீளம் 10 அடி, அகலம் 12 அடி, 10 × 12 மைனஸ் போட்டுட்டு இதோட நீளம் 4 அடி, அகலம் 1 அடி. அப்போ 4 × 1. அப்போது 10 × 12 120 அடி, 120 சதுரடி. 4 × 1 4 சதுரடி. அப்போ 120 சதுரடியில் 4 சதுரடி போச்சுன்னா 116 சதுரடி. அப்போது இதில் எத்தனை சதுரம் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு oru sadhuram அப்படிங்கிறது 100 சதுரடி. அப்போ 116 / 100 போட்டிங்கன்னா 1.16 வரும். அப்போது இந்த ரூம் சைஸ் வந்து 1.16 சதுரம். ஓகேங்களா? இப்படி தான் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்கள் கட்ட போகிற வீடு வந்து இந்த இடத்துல நீளம் வந்து 30 அடியும் அகலம் வந்து 50 அடியும் இருந்ததுன்னா ரெண்டையும் பெரிய 3 5 15, அப்போ 1500 சதுரடி. இப்படி தான் நீங்கள் கால்குலேட் பண்ணணும். ஓகே, கண்டிப்பாக சதுரம் அப்படிங்கிறதுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் உங்களுடைய வீட்டு மனைக்கு எத்தனை சதுரம் அப்படிங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு கட்ட போகிறீங்க அப்படின்னா, ஒரு பில்டிங் கட்ட போகிறீங்கன்னா பில்டிங் பிளான் வந்து போடுவீங்க. அப்போ அந்த பிளானில் வந்து அந்த வராண்டா மேலே இதெல்லாம் விட்டுட்டு, ஸோ நீங்கள் எந்த கரெக்டான அளவுகளில் கட்ட போகிறீங்களோ அதுக்கு மட்டும் நீங்கள் கால்குலேட் பண்ணணும். கால்குலேட் பண்ணி இந்த விட்றம் பார்த்தீங்களா, அதை வந்து மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா எத்தனை சதுரம் அப்படிங்கிறது ப்ராப்பராக உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நில அளவுகள் பற்றி பார்க்கலாம். ஒரு சதுரம் அப்படிங்கிறது சொன்ன மாதிரி 100 சதுரடி கொண்டது ஒரு சதுரம். ஒரு சதுரடி எத்தனை சதுர மீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.0929 சதுர மீட்டர். ஒரு அடி அப்படிங்கிறது எல்லாரும் நினச்சிட்டு இருப்போம் 30 சென்டிமீட்டர் 300 mmன்னு. ஆனால் 300 mm கிடையாது, 304.8 mm தான் ஒரு அடி. அதே மாதிரி ஒரு மீட்டருக்கு எத்தனை அடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.28 அடி தான் ஒரு மீட்டரு. ஒரு சதுர மீட்டருக்கு வந்து 10.76 சதுர அடி. 5 சதுரம் இருக்குது அப்படின்னா 5 × 100 போட்டிங்கன்னா அது எத்தனை சதுர அடி அப்படின்னு பாருங்கள், 500 சதுரடி. இது ஒரு கிரவுண்ட் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கிரவுண்டுக்கு வந்து 2400 சதுரடி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.